மனிதர்கள் எல்லோருமே பாவம் செய்யற அமைப்புல தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால யாருமே விதி விலக்கில்லை. நம்ம எல்லாருமே தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா அல்லாஹ் நம்மிடம் வந்து எதிர்பார்ப்பது என்னன்னா பாவ மன்னிப்பு, தவ்பா. அந்த பாவ மன்னிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம ஒரு பெற்றோருக்கோ அல்லது ஒரு கல்வி கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியருக்கோ ஏதாவது ஒரு மாற்றம் செஞ்சுட்டோம் அப்படின்னா, சாரி மன்னிச்சுக்குங்க இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மன்னிப்பு எப்படி இருக்கும்? தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான மன்னிப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி மன்னிப்பை அல்லாஹ் எதிர்பார்க்கல. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹனுடைய சொல்லுக்கு மாற்றம் செய்யறாங்க. அதனால பூமியில தூக்கி எறியப்படுறாங்க. தூக்கி எறியப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல நூறு ஆண்டுகள் கேட்கறாங்க. அப்படி இருந்தும் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கல. ஏன் மன்னிக்கலைன்னா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாட்டிலிருந்து வேற ஒன்று வார்த்தை எதிர்பார்க்கிறான். அவர்கள் தவறை உணர வேண்டும், தண்டனைக்காக பயந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நீண்ட நாள் கழித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்கிறாங்க. இந்த வார்த்தையை கவனிக்கணும் நாம. ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். அவங்க எப்படி துவா செய்யறாங்க? எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். சொர்க்கத்துல நீங்க உயர்ந்த இடத்துல நீ வச்சிருந்த, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டு பாவியாயிட்டோம் அப்படின்னு தன்னை ரியலைஸ் பண்ணி அவங்க துவா செய்யறாங்க. அதனால நீ கருணை காட்டாட்டி, நீ மன்னி காட்டி நாங்க நாசமா போயிடுவோம் என்று துவா செய்யறாங்க. இப்படி அவர்கள் தவறை உணர்ந்து அந்த துவா செய்த காரணத்தினால அல்லாஹ் நீண்ட நாள் கழித்து அவருடைய பாவ மன்னிப்பை உடனே அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதை நாம பார்க்கிறோம். அதனால நாம அல்லாஹனுடைய தண்டனைக்காக பயந்து மட்டும் பாவ மன்னிப்பு தேடாம ரியலைஸ் பண்ணி குற்ற உணர்ச்சியோடு தௌபா செய்கின்ற போது அந்த பாவ மன்னிப்பு உடனே அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கும். நாம செய்த பாவத்திற்கான முதல் பரிகாரமே நாம செஞ்ச தப்ப உணர்றதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.